உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். Samakaala Arasiyal.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் நம்மோடு பலரும் அறிந்தவர், சிலருக்கு அறியாதவர், ஆஹ் இருபத்தொன்பது வருட காலமாக தென்னிலங்கையிலிருந்து தமிழ் மக்களுக்கான ஒரு குரலாக பாராளுமன்றத்தில் எப்பொழுதும் பல ஆட்சிகள் மாறினாலும் எவ்விதமான சந்தர்ப்பங்களிலும் ஆட்சிகள் மாறலாம், ஆனால் இவர் முகம் மாறவே இல்லை. தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்கள் மட்டுமல்ல மலையக மக்களுக்குமான ஒட்டுமொத்த குரலாக தென்னிலங்கையிலிருந்து ஒலித்துக் கொண்டு இருக்கும் ஒரு நபர் என்று நம்மோடு திரு மனோ கணேசன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சங்கர். வணக்கம் ரூபம். சொல்லுங்க.
அண்ணா, உங்கள் முதலில் நான் உங்களிடம் கேட்க விரும்புவது, பல ஆட்சி காலங்களிலும் நீங்கள் எங்களுக்கான குரலாக ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்த இருக்கிறீர்கள். இந்த வகையில் தற்சமயம் அனுரா அலை அனுரா திசாநாயக்கா அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதி பதவியேற்ற பின் அவர் கட்சி ஆட்சி அமைத்திருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுதும் நீங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறீர்கள். இந்த அரசாங்கத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
இல்லை, இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க எனது நெருங்கிய நண்பர், ஜனாதிபதியாக ஆட்சி அமைத்திருக்கிறார். அவருக்கு ஆரம்பத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம், பிரச்சனை இல்லை. அதே வேளையிலே இந்த நாடு ஒரு பொருளாதார சிக்கலில் சிக்கி தவிக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது மட்டும் அல்ல எங்களது பிரச்சனை. நாட்டிலே பொருளாதார சிக்கலும் கூட மூல காரணம் அமைந்திருப்பது என்பது ஆக அது தேசிய பிரச்சனை தான், தீரா தேசிய தீரா தேசிய பிரச்சனை தான். அதிலே அதுக்கான பல போராட்டங்களை நாங்கள் நாட்டில் நாட்டுக்குள்ளே கண்டிருக்கின்றோம். ஜனநாயக போராட்டம், பாராளுமன்ற போராட்டம், ஆயுத போராட்டம் என்று கண்டிருக்கின்றோம். ஆக இன்னாலும் இருந்தாலும் கூட அது தீர்க்கப்படவில்லை, அது உண்மை. ஆகவே எப்படி தீராத தேசிய பிரச்சனையை அவர் அடையாளம் காண்கின்றார், எப்படி தீர்வை தரப்போகிறார், கலந்துரையாடப் போகிறார் என்பதை பொறுத்துத்தான் அவரது அரசாங்கத்தை பற்றி நாங்கள் முழுமையாக கருத்து தெரிவிக்கலாம். ஆகவே இப்பொழுது அவசரப்பட்டு சொல்ல முடியாது. ஆக வாழ்த்துகிறேன், அவ்வளவுதான்.
நல்லது. தற்சமயம் பல தரப்பட்ட மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன பொருளாதார ரீதியில். அவருடைய இந்திய தற்சமயம் இந்திய பயணமாகட்டும், அதன் பின் அவர் வந்து ஒரு சில அறிக்கைகளை வெளியிட்டிருந்தாலும், அதாவது சமகாலத்தில் இலங்கை பொருளாதாரம் எந்த அளவு கண் உங்கள் கண்ணோட்டம் என்ன, எந்த அளவில் இருக்கின்றது?
இல்லை, இலங்கை பொருளாதாரம் இன்னும் தனது ஆபத்தான கட்டத்தை தாண்டவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் வரைக்கும் சர்வதேச நிதியம், நாணய நிதியம் ஏற்பாட்டின் பேரிலே பரஸ்பர நாடுகளின் கூடான நாம் பெற்றுக்கொண்ட கடன்கள், கூட்டு கடன்கள், ஐஎஸ்பி என்று சொல்லக்கூடிய சர்வதேச முறிகள், உள்நாட்டு கடன்கள் அனை அனைத்துமே இப்போ மீள் மீள் சீர் சீரமைக்கப்பட்டு இப்பொழுது நாட்குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஏஆ என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த கடன் தொகை கொஞ்சம் குறைக்கப்பட்டிருக்கின்றது, வட்டிகளும் குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடத்திலிருந்து நாங்கள் கடனை மீண்டும் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அதுதான் எங்களது உடன்பாடு. ஆகவே அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். அது வரைக்கும் நாடு இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றது. கவனமாக காலெடுத்து வைக்க காலடி எடுத்து வைக்க வேண்டும் நினைக்கின்றேன். அது நடந்து கொண்டிருக்கிற இருப்பதை நினைக்கிறேன். இதன் அடிப்படையில் முதலிலே இலங்கைக்கான அந்நிய செலவாணி வருமானம் அதிகரிக்க வேண்டும். அதற்கு வழி என்னவென்றால், ஒன்று ஏற்றுமதி அதிகரிக்க வேண்டும். இறக்குமதி செய்வதற்கான மாற்று இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் இலங்கைக்குள் தயாரிக்கப்பட வேண்டும். இறக்குமதி குறைக்கப்பட வேண்டும், குறைக்கப்பட வேண்டும். ஏற்றுமதி அதிகரிக்கும் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். சுற்றுலாத்துறை அதிகரிக்க வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், பல விஷயங்கள் இருக்கின்றன. அது மட்டும் அரசாங்க செலவினங்கள் குறைக்கப்பட வேண்டும். செலவை குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அரச ஊழியர்கள் தொகை குறைக்கப்பட வேண்டும். புதிய ஊழியர்கள் செய்யப்பட சேர்த்துக் கொள்ளப்படக்கூடாது. ஊழல், வீண் விரயம், பணியாளர் நிர்வாகம் ஆகியவை தவிர்க்கப்பட வேண்டும். அப்படித்தான் நாடு முன்னேற முடியும், பொருளாதார ரீதியாக முன்னேற முடியும்.
அவருடைய அந்த பொருளாதார முன்னேற்றத்தின் குறிக்கோளாக பாரிய அளவில் கடந்த காலங்களில் பாரிய அளவில் நிதி செலவழிக்கப்பட்டது பாதுகாப்புக்கு. ஆனால் பாதுகாப்பு படையினர் குறைப்பதாக இன்னும் எங்களுக்கு அறிக்கைகளோ அது அதை சார்ந்த விடயங்களோ வரவில்லை. இல்லை, அப்ப அவ்வளவு பாதுகாப்பு அதிகாரிகளும் இன்னும் இருக்கும் பொழுது அதற்குரிய செலவீனம் இன்னும் இருந்து கொண்டே தான் இருக்க போகிறது.
ஆம், இருக்கத்தான் போகிறது. பாதுகாப்புத்துறைக்கு அதிகமான செலவீடு எங்கே வருகிறது என்றால் அந்த பாதுகாப்புத்துறை சார்ந்தவர்களுக்கான சம்பளம் கொடுப்பனவர்கள் தான் அதிகமாக இருக்கிறது. ஆகவே பாதுகாப்புத்துறையின் எண்ணிக்கை குறைக்க வேண்டும். குறைப்பு ரெண்டு பிரச்சனை இருக்கிறது. ஒன்று, இந்த பாதுகாப்புத்துறையினர் என்பது சிங்கள மக்களை பொறுத்தவரையிலே படைகள், இராணுவ வீரர்கள், ஆகாயப்படையா இருக்கலாம், தரைப்படையா இருக்கலாம், கடற்படையா இருக்கலாம், போலீஸா இருக்கலாம், அவையெல்லாம் அவர்களுடைய ஒரு சர்ச்சைக்குரிய அல்ல அப்படி அல்ல சென்சிட்டிவான என்ன அவன் நெஞ்சை தொடங்கின் தொடர்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆகவே திடீரென்று அவர்களை எல்லாம் வெட்டி குறைத்து வீட்டுக்கு அனுப்ப முடியாது. ஒன்று. அப்படி இருந்தவங்களை அனுப்பினாலும் கூட ஆயுத பயிற்சி பெற்றவர்களை சமுதாயத்துக்குள்ளே அனுமதி அனுமதிப்பது என்பது சுலபமாக விட்டு விடுவது என்பது, அதுவும் ஆயுத ஆயுத ஆயுதங்களை பயன்படுத்தப்பட்டு குற்ற சம்பவங்கள் நடைபெறுவது கூட காரணமாக அமைந்து விடுகிறது. பார்த்திருக்கிறோம், நிறைய குற்ற செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் பாதாள உலகத்தில் சேர்ந்தவர்கள் எல்லாம் முன்னாள் படைவீரர்களாக இருக்கிறவர்கள், படைவீரர்களை சார்ந்தவர்கள் அங்கே பயன்படுத்தப்படுகிறார்கள். ஆகவே இதெல்லாம் ஒரு கஷ்டமான காரியம், படிப்படியாக செய்ய வேண்டும். புதிதாக ராணுவ ஆள் எடுப்பது என்பது கடந்த ரணில் விக்ரமசிங்க காலத்திலே நிறுத்தப்பட்டு விட்டது. தொடர்ந்து நிறுத்தப்பட்டு தான் இருக்கிறேன் நினைக்கிறேன். தவிர்க்க முடியாமல் கட்டாயமாக சில சிறப்பு தேவைகளுக்காக மட்டும்தான் ஆள் எடுக்கிறார்கள், இல்லை. ஆகவே படிப்படியாக அவர்கள் அந்த தங்களது தொழிலிலிருந்து ஓய்வு பெற்று செல்லும் வரைக்கும் இந்த தொகை இருக்கத்தான் போகிறது. ரெண்டு மூணு ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட தொகை இருக்கிறது. இவ்வளவு பெரிய தொகை இராணுவ வீரர்கள் இலங்கை போன நாட்டுக்கு அதிகம் தான், நிச்சயம் அதிகம். ஏனைய ஒப்பிட்டு பார்க்கும்போது பல இலங்கையோட சின்ன நாடுகள் பெரிய நாடுகளுக்கெல்லாம் இது இந்த அளவு விட குறைவாகத்தான் இருக்கிறது, படையினர் இருக்கிறார்கள். அதுதான் காரணம்.
ஆஹ் உங்களிடம் ஒரு ஒரு மிகவும் சிக்கலான கேள்வி ஒன்றை கேட்கலாம் என்று இருக்கின்றேன். ஆஹ் உங்களுக்கு அது சிக்கல் இல்லையோ என்னமோ தெரியாது. ஆஹ் சரி சரி தமிழர்கள் செறிந்து வாழும் பகுதி தென்னிலங்கை பகுதி. ஆனால் ஆஹ் தமிழ் மக்களுக்கான பிரதிநிதியாக உங்களை உங்களை மட்டும்தான் அங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கிறது, மற்றவர்களை காண முடியாமல் இருக்கின்றது. இதற்கு என்ன காரணம்? மக்களின் மனமாற்றம் காரணமா, இல்லை தகுதியான உங்களை போல தகுதியானவர்கள் இன்னும் வரவில்லை என்று நாங்கள் எடுத்துக்கொள்வதா?
இல்லை, தமிழ் மக்கள் செறிந்து வாழும் பகுதி என்பது வடகிழக்கு தானே. ஒன்று வடகிழக்கு, வடக்கு வடகிழக்கில் கூட யாழ்ப்பாணம் மாவட்டம், வன்னி மாவட்டம் ரெண்டுமே தமிழக செறிவாக அதிக வாழும் மாவட்டங்கள். அடுத்து மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலையும் அம்பாறையும் கூட கிழக்கு மாகாணத்திலே ஏனைய இரண்டு மாவட்டங்களில் கூட தமிழர்கள் செறிவு குறைந்து விட்டது இப்பொழுது. ஆகவே தமிழர்கள் செறிவாக வாழும் மாவட்டம் என்று பார்க்கும் பொழுது மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், வன்னி, வன்னிக்குள்ளே நிர்வாக மாவட்டங்களாக முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மூன்றும் இருக்கிறது. யாழ் மாவட்டத்துக்குள்ளே கூட நிர்வாக மாவட்டங்களாக யாழ்ப்பாணம் மாவட்டம், கிளிநொச்சியும் இருக்கின்றன. ஆகவே அங்கே யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, மட்டக்களப்பு இந்த ஆறு மாவட்டங்கள் தமிழ் சிறு சரியாக வாழக்கூடிய மாவட்டங்கள். அதே போல நுவரெலியா மாவட்டத்திலே தமிழ் பெரும்பான்மை அறுபது வீதம் அறுபத்தஞ்சு வீதம் வாழ்கிறார்கள். ஆகிய இவைதான் செறிவான வாழக்கூடிய மாவட்டங்கள். ஏனைய கொழும்பு போன்ற கொழும்பு அல்லது களுத்துறை, ரத்தபுரி, கேகாலை, கண்டி, பதுளை போன்ற மாவட்டங்கள் எல்லாம், திருகோணமலை போல, அம்பாறை போல எல்லாம் தமிழர்கள் சிறுபான்மை தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு கேள்வி கேளுங்க.
ஏன் அந்த தமிழ் மக்கள் உங்களை தவிர்த்து இன்னும் ஒரு பிரதிநிதியாக உங்களுக்கு ஆதரவான ஒரு ஒரு ரெண்டோ மூன்றோ பிரதிநிதிகள் தமிழ் சார்பாக பார்லிமன்றத்தில் இருந்தால், அதாவது கொழும்பு மாவட்டத்தில் இருந்து குரல் கொடுக்க குரல் கொடுத்திருந்தால் உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் குரல் வலுப்படும் அல்லவா? ஒரு ஆள் கொடுக்கிற குரலுக்காக ரெண்டு பேர்.
ஆம், நிச்சயமாக நிச்சயமாக பலமுறை முயற்சி செய்து செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் விக்ரமாதித்தனை போல முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் அது பல காரணங்கள் தடைபட்டு போய் கொண்டிருக்கின்றது. ஒன்று வேட்பாளர்களின் தகுதி தகுதியின்மை காரணமாகிறது. இன்னொன்று மக்களின் வாக்களிக்கும் பொது விழிப்புணர்வின்மை. இன்றைய தேர்தல் முறையை சரியாக பயன்படுத்த வேண்டும், விருப்பு வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்ப விஷயத்தில் எல்லாம் தமிழ் மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். எவ்வளவுதான் நாங்கள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மூலமாக அரசியல் போதனைகள் செய்தாலும் கூட மக்கள் அதில் அக்கறை காட்டாமல் இருக்கிறார்கள். இதன் காரணமாக இருக்கிறது. அதன் காரணம், வேறு காரணம் அல்ல. ஆனால் எதிர்கால சரிவர நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நிச்சயமாக. அதே போல நீங்கள் எங்களது மலையக பக்கம் சென்றால் அங்கும் அதே நிலைமை தான் ஏற்படுகிறது அல்லவா? பல கட்சிகள் இருந்தாலும் அவர்களுக்கான தேவை என்று வரும் பொழுது குரல் கொடுப்பது நீங்களாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் குரல் தான் அங்கே அவர்களையும் நீங்கள் அவர்கள் சார்ந்தும் கதைக்கிறீர்கள். ஆனால் அங்கே மலையகத்தில் வென்ற பொது வேட்பாளர்கள் மக்களுக்கு என்ன செய்கிறார்கள் என்ற பெரிய ஒரு கேள்விக்குறி உங்கள் முன் வந்து நிற்கிறது அல்லவா?
இல்லை, மலையகத்திலே இப்பொழுது நுவரெலியா மாவட்டத்திலே, கண்டி மாவட்டத்திலே, கொழும்பு மாவட்டத்திலே, பதுளை மாவட்டத்திலே என்று வெற்றி பெற்று ஆறு எம்பிக்கள் கடந்த பாராளுமன்றத்தில் நாங்கள் இருந்தோம். தமிழ் போ கூட்டணியின் தலை தலைவராக நான் அதை அவர்கள் வழிநடத்தி கொண்டு அந்த அந்த எங்கள் கட்சிக்குள் இருந்தார்கள். முதல் முறையாக தமிழ் போ கூட்டணி என்ப கூட்டணி உருவாகி இரண்டாயிரத்தி பதினைந்து வருடம் உருவாகி பத்து வருடங்களுக்கு முன்னால் முன்னால் உருவாகி இப்பொழுது வலுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வடகிழக்கிலே கூட தமிழ் மக்கள் மத்தியிலும் சரி அல்லது முஸ்லிம் மக்கள் மத்தியிலும் சரி கூட்டணி உருவாக உருவாக நேரத்திலே, ஒற்றுமையாக கட்சிகள் சேராத நேரத்திலே அல்லது சேர்ந்திருந்த கூட்டணி உடைந்து போன நேரத்திலே கூட நாங்கள் உடையாமல் இருக்கிறோம். அது அந்த அந்த சிறப்பு தன்மையை எல்லாரும் கவன கவனத்தில் எடுப்பதற்கு மக்களும் ஊடகவியலாளர்களும் அவ்வளவு அக்கறை காட்டவில்லை என்பது என்ற வேதனை எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் ஒற்றுமை ஒற்றுமை என்று கூவும் பலர் இதோ பாருங்கள், தென்னிலங்கையிலே தமிழ் கூட்டணி என்ற கட்சி மூன்று கட்சிகளை ஒன்று சேர்த்துக் கொண்டு பத்து வருடங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்ற அந்த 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 சாதகமான சூழலை, சாதகமான செயல்பாட்டை, நல்ல செயல்பாட்டை கணக்கில் தவறுகிறார்கள். மற்றவர்கள் முன்னுதாரணமாக நாங்கள் இருக்கிறோம். ஆகவே ஆறு பேர் இருந்தோம். இப்பொழுது அலை, இந்த அடர் அலை காரணமாக ஆறு என்பது மூணாக மாறிவிட்டது, அவ்வளவுதான், பிரச்சனை இல்லை. ஆனால் ஏன் நுவரெலியா மாவட்டத்திலே, கண்டி மாவட்டத்திலே, பதுளை மாவட்டத்திலே, ரத்னபுரி மாவட்டத்திலே, கேகாலை மாவட்டத்திலே, களுத்துறை மாவட்டத்திலே எல்லாம், கம்பா மாவட்டம், கொழும்புக்கு வடக்க கம்பா மாவட்டத்தில் எல்லாம் நாங்கள் நிறைய வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். அவை ஒரு அடித்தளமாக அமைகின்றன. ஆகவே எதிர்வரும் தேர்தல்களிலே அவை நிச்சயமாக வாக்கு எங்கள் பிரதிநிதித்துவங்களை அதிகரிக்கும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இல்லை, நான் அதை நான் நாங்கள் எவ்வாறு பார்க்கிறோம் என்றால், அதாவது புலம்பெயர் தேசத்தில் வாழும் மக்கள் எவ்வாறு பார்க்கிறார்கள் என்றால், மக்களுக்கு இன்னும் புரிந்துணர்வை வரவில்லையா? அதாவது
ஆ விழிப்புணர்வு விழிப்புணர்வு வரவில்லை விழிப்புணர்வு வரவில்லை
வரவில்லை. அப்ப இன்னும் அவர்கள் பாமர மக்களாகவே தான் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய சுயநலம் கருதி தான் பொதுமக்களும் இருக்கிறார்கள் என்றுதான் கருதி கொள்ள வேண்டியிருக்கிறது.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. மக்களுக்கு தேவை எப்பொழுது என்றால், தமிழர்களாகிய நாங்கள், தமிழ் இனத்தை சார்ந்தவர்களாகிய நாங்கள் தமிழ் மொழி பேசுகின்ற காரணத்தினாலே, இந்து இந்து மதம், கிறிஸ்துவ மதம் போன்ற மதங்களை கடைபிடிக்கின்ற காரணத்தினாலே குறிவைக்கப்பட்ட நாங்கள் ஒடுக்கப்படுகிறோம், அடக்கப்படுகிறோம் என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டால் தங்கள் பிரதிநிதித்துவங்களை தான் நாடுகிறார்கள். அச்சம் இல்லை என்று அவர் நமக்கு நம்பும் பொழுது பிரதித்துவ தேவைப்பாடு குறைகிறது. அது இல்லை, இந்த நாட்டு இயல்புதான். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையிலே சிறுபான்மை எண்ணிக்கையில் சிறுபான்மை மக்களை எடுத்துக்கொண்டால் முஸ்லிம் மக்களை விட தமிழ் மக்கள் தான் அதிகமாக துன்பங்களை துயரங்களை சந்தித்தவர்கள். வரலாறு முழுக்க இனக்கலவர்களாக இருக்கலாம், யுத்தமாக இருக்கலாம், படுகொலைகளாக இருக்கலாம், சந்தித்தவர்கள். சொத்து சொத்து சொத்துக்களை எரிக்கப்படுவது போன்றவைகளாம் பிரமாண்டமான முறையிலே சந்தித்தவர்கள் தமிழ் மக்கள் தான். ஆகவே தமிழ் மக்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாக இருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக சொன்னது போல விழிப்புணர்வு குறைவாக இருக்கிறது. அது எதிர்காலத்தை மாறும் நம்பிக்கை இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய தேர்தல் மூலமாக பல படிப்பினைகளை தமிழ் மக்கள் இப்பொழுது வடகிழக்கிலும் சரி தென்னிலங்கையிலும் சரி பெற்றிருப்பதாக நம்புகிறேன்.
நாங்கள் தோட்ட தொழிலாளர்கள் பக்கம் போனால் அங்கே அவர்களின் ஊதியம் இன்னும் அவர்களுக்கு அதிகரிக்கப்படவில்லை. முத முதலாளித்துவத்துக்கும் வேலை வேலை செய்யும் வர்க்கத்துக்கும் இன்னும் அந்த போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த காலத்தில் ரணில் அவர்கள் தலையிட்டோம், ஆனால் அது சரிவரவில்லை. இப்பொழுது தற்சமயம் இருக்கும் அரசாங்கம் என்ன செயற்பாடு அதை சார்ந்த அம எடுக்கிறார்கள்?
இல்லை, அரசு இப்ப பாருங்கள், தோட்ட தொழிலாளர்கள் என்று சொல்லும் பொழுது பெருந்தோட்டத்தில் வாழ்கின்றவர்கள், மலைய தமிழர்கள் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த மலைய தமிழர்கள் தோட்ட தொழிலாளர்கள் அல்ல, மலைய தமிழர்களே சரிப்பாதியினர் தோட்ட தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். அதே வடகிழக்கு ஈழத்தமிழர்கள் வாழ்கிறார்கள். ஈழத்தமிழர்களும் மலைய தமிழரும் ஒன்று சேரும் பொழுதுதான் இலங்கை தமிழர்கள் என்ற அடையாளம் சிறப்பான முறையிலே உருவாகிறது, எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. அது அந்த நிலைப்பாட்டில் எப்பொழுது நான் இருக்கிறேன், அது வேறு விஷயம். ஆகவே தோட்ட தொழிலாளர்களாக பெருந்தோட்டங்களாக இருக்கலாம், அல்ல மலைய தமிழர் வாழும் வேற பகுதிகளாக இருக்கலாம், அல்ல வடகிழக்காக கூட இருக்கலாம். பொதுவாக சொல்ல போனால் இங்கு நிலக்கூடிய சிஸ்டம், முறைமை என்பது ஒரு பேரினவாத சிஸ்டமாக இருக்கிறது. இந்த பேரினவாத சிஸ்டம் முறைமை இந்த காரணத்தினாலே தான் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு காணி உரிமை, கல்வி உரிமை, வீட்டுரிமை ஆகிய மறுக்கப்படுகின்றன. வடகிழக்கிலும் கூட பார்த்தால், ஈழத்தமிழர்கள் மத்தியில் பார்த்தால் அங்கே கூட அந்த இராணுவத்தை பிடிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படாமை, அரசு கைதிகள் பிரச்சனை, காணா போன பிரச்சனை, தொல்பொருள் திணைக்களம், மகாவலி திணைக்களம் அல்ல மகாவலி வாரியம் மற்றும் வனவிலங்கு வாரியம், வனாந்திர வாரியம் திணைக்களங்கள் மூலமாக தமிழக நிலங்கள் அபகரிக்கப்படுகின்றவை, சிவில் சிவில் செயல்பாட்டுகளை இராணுவம் தலையிடும் தலையிடுகின்றவை, எல்லா நிகழ்கிற காரணம் சிஸ்டம் என்பது சிங்கள பேரினவாத சிஸ்டமாக இருக்கிறது. அதான் காரணம். அது மறந்துவிடக்கூடாது. நாங்கள் இன்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் அனைவரும் இலங்கையர்கள் சொல்லிக்கொண்டு வந்திருந்தாலும் கூட அன்று சொல்கிறார். ஆனால் அனுரவின் கட்சியை சார்ந்த அனைவருமே சொல்வதாக தெரியவில்லை. படிப்படியாக வர வேண்டும், சொன்னால் நல்லது, அவசரப்பட தேவையில்லை. அனுரவின் என்பிபி என்ற கட்சி, தேசிய மக்கள் சக்தி கட்சிக்குள்ளே பிரதான கட்சி என்பது ஜேவிபி. ஜேபி வரலாறு என்பது பல கருப்பங்களை கொண்டது. அவர் மாறிவிட்டார்களா என்று எதிர்பார்க்கிறோம். மாறுவது நல்லது, வரவேற்கிறோம். ஆனால் மாறிவிட்டார்கள் என்று உறுதிப்படுத்துவதற்கு முன்னாலே நாங்கள் தடுமாறக்கூடாது. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தென்னிலங்கை இருந்தாலும் சரி, வடகிழக்கு இருந்தாலும் சரி, பாராளுமன்ற தேர்தலின் போது மக்கள் அலையில அலைண்டு போயிடக்கூடாது.
சிஸ்டம் மாறும் வரைக்கும் அவர்கள் அந்த அலையில் அருண்டு போய்விடக் கூடாது. இது கார சிஸ்டம் தான். இப்ப அனுரகுமாரன் கட்சி சிங்கள மக்களை நோக்கி, சிங்கள அரசியல்வாதிகள் நோக்கி குற்றச்சாட்டுகளை சுமத்தியது. ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், அரசு வளங்களை அபிவிருத்தியாக பயன்படுத்தல் மற்றும் அரச நிறுவனங்களிலே தங்களது ஆட்களை கொண்டு திணித்தல், குடும்ப குடும்ப அரசியல் போன்ற பல்வேறு விஷயங்களை எல்லாம் குற்றச்சாட்டுகளை சுமத்தினார். ஊழல் குற்றச்சாட்டு பிரதானமாக சுமத்தினார்கள். உண்மை அது. ஆனால் அத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கோ அரசு வளங்களை பயன்படுத்துவதிலேயோ அல்லது அந்த வீண்விரயம் செய்வதிலேயோ பிழையான அரசு அரசு நிறுவனங்களை நிர்வாகம் செய்வதிலேயோ குற்றச்சாட்டுகள் தமிழ் தமிழ் பிரதிகள் மீது வைக்க முடியாது. ஆங்காங்கே சில பிழைகள் இருந்தாலும் கூட தமிழ் பிரதிகள் நாட்டிலே ஜனாதிபதியாக இருந்ததில்லை, பிரதமராக இருந்ததில்லை, பிரதம அமைச்சர்களாக இருந்ததில்லை. எங்கள் மக்கள் பிரதிகளாக மாத்திரம்தான் பிரதமர் இருந்திருக்கிறோம். ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே சிங்கள இளைஞர்கள் தங்களது இனத்திலே இருந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கூடிய கொள்ளையெடுத்து கொலை செய்த பிழையான காரியங்களில் ஈடுபட்ட குற்றங்கள் செயல் புரிந்த அரசியல்வாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று முனைந்த பொழுது தமிழ் இளைஞர்களும் தமிழ் சமுதாயம் கூட சிந்திக்காமல் யோசிக்காமல் அந்த அலையில் அருண்டு போய்விட்டார்கள். சிங்கள இளைஞர்கள் போயிருக்கலாம். பாருங்கள், இப்பொழுது அனுர அனுர ஜனாதிபதியா இருக்கிறார். இதுக்கு முன்னாலே ரணில் இருந்தார், அதுக்கு முன்னால் கோட்டா இருந்தார், அதுக்கு முன்னாலே ராஜபா மஹிந்த ராஜபக்ச இருந்தார், சந்திரிகா இருந்தார், ஜே ஆர் இருந்தார், ரணசிங்க பிரேமதாஸ் இருந்தார். எல்லாரும் ஒற்றுமை என்ன? எல்லோரும் சிங்களவர்கள் தான். எந்த அரசு வந்தாலும் கூட ஜனாதிபதி சிங்களவர், பிரதமர் சிங்களவர். இந்தியா போல, அமெரிக்கா போல கூட, அல்ல பிரிட்டனை பிரிட்டனை போல கூட, ஆனால் பெரும்பாலும் வாழக்கூடிய மக்களை சார்ந்து சாராத ஒரு இன்னும் ஜனாதிபதியா பிரதமர் வர முடியாது என்கிறார். நிலைமை இல்லை, வரவில்லை. இந்த சிஸ்டம் சிஸ்டம் முறைமை அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது அவசரப்பட்டு விட்டார்கள், அவசரப்பட்டு அலையில் அரண்டு போய்விட்டார்கள் என்று தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
நல்லது. இதுவரை நேரம் நீங்கள் நல்ல முக்கியமான தகவலை தந்திருக்கிறீர்கள். இதை சார்ந்த இன்னும் ஒரு நேர்காணலை உங்களோடு தொடர்ந்து எடுத்து செல்ல வேண்டும். காரணம், அந்த அரசியல் அந்த பழமையான அரசியல்வாதிகள் செய்த தவறுகள் என்ன, அதே தவறுகளை இந்த அரசாங்கம் விடுகிறதா, இல்லை பொதுமக்கள் ஆகிய நாம், தமிழர்களாகிய நாம் அதை தவறு விடுகிறோமா என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களோடு அலசி ஆராய்கிறோம் அடுத்த சந்திப்பில். இதுவரை நேரமும் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த பொன்னான நேரத்தை வாய்ப்பை தந்தமைக்காக ரூபம் டிவி சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள்.
நன்றி சங்கர், நன்றி ரூபம்.